சாமி மைக்கு கிட்ட பேச வைக்கலாம்.
வாங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
உனக்கு என்ன ஆசை?
எங்களுக்கா? எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு.
உங்களுக்குன்னா ஒன்னே தான் கேட்டேன்.
எங்களுக்கு மட்டும் எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
வா, உன்னை மட்டும் தான் கேட்டேன். என்ன ஆசை?
பணத்தாசை.
என்ன ஆசை?
பணம்.
பணத்தை ஆசைப்படக்கூடாது.
சரி.
மனிதனா பிறந்தா பணம் என்பது ஆசைப்படக்கூடாது.
அதுதான ஆசை.
பணம் நம்மளை தேடி வரணும். நம்மளுடைய குணம் என்ன, நம்ம குணத்தை பார்த்து பணம் தேடி வரும். உனக்கு என்ன ஆசை இருக்காடா? என்ன ஆசை இருக்கு?
பொம்பளை ஆசை.
அது அது அபிஷ்டு, அதெல்லாம் பேசக்கூடாது. மூணு பேருக்கு மூணு ஆசை இருக்கு.
ஆமா.
ஏண்டா அம்பி,
அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கு.
நோக்கு ஆசை இருக்கா?
ஆமா.
ஆசை இருக்கா? பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி.
ஆமா, அப்படி இருக்கணும்.
யோகிய
அப்படி இருக்கணும். பிரம்மச்சாரின்னா என்ன? ஐம்புலன்களை அடக்கக்கூடியவன் தான் மனுஷன்.
அப்ப அடக்கிட்டான்.
அடக்கிட்டான். ஐம்புலன்கள் என்ன? கண்ணு, காது.
சரி,
இப்போ வாய்க்கு என்ன ஆசை தெரியுமா? நல்ல வார்த்தையில பேசணும், தீய வார்த்தையில பேசக்கூடாது.
நல்லதை சாப்பிடுறது இல்லையா?
சாப்பிடுறது போசணும். அதெல்லாம் சாப்பிட பசிச்சா சாப்பிடணும். பசிச்சா பத்தும் பறந்தவங்க சொல்லியிருக்கா லோகத்துல.
பத்தும்னா
பத்தும்டா. அது சொரிஞ்சி பத்துல மம்பளை சோறாக்கியிருப்பா. பொம்மநாட்டி உன் பொம்மநாட்டி பம்பானையில சோறாக்கிருப்பா. அதை பத்தி வச்சு போனாம படுத்திருப்பா. பத்து பிடிச்சி போய் கிடக்கும். அந்த பத்தையும் சொல்லி சாப்பிடுறது தான் மனுஷன். விளக்கம் புரியுதா?
பசி வந்து அதுவும் பறந்துடும்.
பசிச்சா பத்தும் பறந்து போகணும். அதனாலதான் சொல்றேன், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆசை இருக்கு.
சரி, உங்களுக்கு
உனக்கு மனுஷனுக்கு மூணு ஆசை வேணும்.
என்ன முனாசம்?
மனிதனா பிறந்தா உண்ண உணவு, உடுத்த ஆடை, இருக்க வீடு.
சரி,
இருந்தா தான் மனுஷனா பிறக்க முடியும். சுபிட்சமா வாழணும்.
சுபிச்சம்னா?
சுபிட்சம்னா சந்தோஷம் வாழக்கூடிய.
அப்படியா?
அவனுக்கு தெரியும். அது மிருகத்துக்கு வித்தவன், மிருதங்க வித்துவன், வித்துவன், மிருதங்க வித்துவன்.
ம்.
சாதாரணப்பட்டவன் கிடையாது. எங்க சித்தப்பு என்ன, எங்க அண்ணன் என்ன இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஏன் வந்தோம், எதுக்காக வந்தோம் அப்படிங்கிற மறந்துட்டு நான் கூட பேசிட்டு இருக்கிறேன். வெட்டித்தனமா பேசக்கூடாது. மனுஷன் வாழ்க்கை நடக்கிறது ஒண்ணு. எனக்கு அழுகிறதா வருது, வேற ஒண்ணும் இல்ல. இந்த கூட வந்த கருப்பையம்மா இருக்கும், அவனை தமிழே ஒடிச்சிடுறேன்.
சரி. யா.
அவனை வராட்டாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் விட மாட்டேன்.
ஆ ஆ ஆ
தமிழே என்ன தெரியுமா? இந்த வலது காலை ஒடிச்சிடுறேன் அவனை.
குடிச்சிருந்தேன்.
ஆமா, அடே பாய் மகனே, வாடா பேய் மகனே.
நாய்மானே.
வந்தான் கருப்பாய் மகன், வந்தான் கருப்பாய் மகன், வானத்தை தேடி வாரானே கருப்பாய் மகன். வந்தான் கருப்பாய் மகன், பணத்தை தேடி வாரானே கருப்பாய் மகன். கருப்பாய் மகன், கருப்பாய் மகன்.
அவ்வளவு.
சொன்ன சொல்ல அந்த காலத்துல எவன் காப்பாத்துறான்?
ஆமா
அதுலயே நேக்கா இப்ப கீதாச்சவர் மேலே தனியா கீழே தனியா.
அத ஆமா ஆமா, ஜேசிபி மேலே ஏற்றம் கீழே போகும். அஞ்சாவது வாய்ஸ்ல போயிட்டு இருக்கும். சொல்ல சொல்ல எவன் காப்பாத்துறேன்? நாங்க சொல்ல சொல்ல காப்பாத்தணுமா? உங்க மகனை எப்படி பத்திரமா கூட்டி அதுக்கு உங்களோட ஒப்படைக்கிறோமோ அந்த பெற்ற தாய்கிட்ட சொன்னோம்ல, சொன்ன செல்ல எவன்டா காப்பாத்துறாப்பா?
ஆமா.
கடை வாங்குற வரைக்கும் கூட கும்பிடு போடுறாங்க. கடனை வாங்கிட்டாங்கன்னா நெஞ்சு நிமித்திடுறாங்க. வட்டி கொடுத்தவன் பூரா அசலாவது தருமான்னு அரண்டு போய் கிடக்காங்க. ஆமா, சொன்ன சொல்ல எவன் காப்பாத்துறேன்? ஆமா, ஏய் வாடா வாடா, நீ
காட்டு வழி நடக்கணும் கடும்பையனும்.
ஐயருக்கு கர்ண சாரீரம், கர்ண சாரீரம்.
காட்டு வழி நடக்கணும், கடுப்பையனும் போகணும், கூட்டாளி கேளணும், வாங்கோங்க இப்ப கூலியாடி கதை எனணும் வாங்கோங்க. நான் குளிச்சு தலை மூழ்கி கோயிலுக்கு போய் போறேன். குளிச்சு தலை மூழ்கி கோயிலுக்கு போய் வரோம்.
அவனுக்கு கர்ண சாரீரம், சாமிக்கு கர்ண சாரீரம்.
நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அத்தனையும் கற்றுணர்ந்தேன். நான் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அத்தனையும் கற்றுணர்ந்தேன். காட்டு வழி நடக்கணும், கடுப்பையனும் போகணும், கூட்டாளி கேளணும், வாங்கோங்க இப்ப கூலியாடி கதை எனணும் நான்.
ஆமா, லூசு போய இப்ப பாடலானே, யாருக்காவது புரிஞ்சுச்சா? இவன் லூசா நம்ம லூசா?
ஏன்டா பேசுற? பேச தெரிய மட்டும் பேசக்கூடாதுடா.
ஆமா, பெரிய கிழிச்சு போடுவாரு பேசு.
நற்றாமர் குளத்தில் இல்லை நல்லெண்ணம் சேர்ந்தாரே போலே கற்றோர கற்றோரே காமுருவா அப்படின்னு தெரிஞ்சு போய் தான் தெரியும்.
என்ன கலவையே கட்டினாலும் உனக்கு அந்த பூதி வந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் பாடினது என்ன பாடு? ஏன்ட்ட பேச பாரு.
எனக்கு ஒரு சந்தேகங்க, நான் கேட்க கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றேன்.
கேளுப்பா.
நீ ஐயரா இல்ல குதிரை செய்யற வேளாரா இல்ல ரெண்டு கிளாஸிங்க?
சொல்றா உண்மை.
ஏடா, டேய், ஏன் சும்மா தேவடிய மையன்.
ஆமா, சங்கராசாமி இந்த வசனத்தை தான் எழுதி வச்சிருக்காரு. சிம்ப தேவடியாமான்னு சொல்றாரு சங்கராசாமி.
என்னுடைய தேவர்களுக்கெல்லாம் அடியாள், தேவர்களுக்கெல்லாம் அடியாள்.
நான் சொல்லுவோம்ல, போல கண்டார ஓலி மகனே.
கண்ட அற ஒலி மயனே.
கண்டம்னா என்ன?
என்ன கண்டுனா என்னுடைய வார்த்தை கண்டு ஏண்டா வாங்கி பேசு.
இல்லடா, நான் சொல்லுவேன்டா.
என்னுடைய வார்த்தைய கண்டு நாங்கள் பிறர்த்த பொருணி சொல்லாத.
வாங்கினா கண்டார ஓலி மகன் என்னன்னு தெரியுமா?
அந்த வார்த்தைய ஏன் பேசுறியா?
இல்ல பேசுறா,
இரு சொல்லி முடிக்கிட்டோம்.
பேச முடியும், பேச முடியும், இல்லை நீ பேசு.
நீ பேசுறா, அறிவாளியா நீ பேசு.
கண்ட ஒளி மணி சொன்னா அர்த்தம் கேட்டேன்.
நான் சொல்றேன், அதுக்கு அர்த்தம் நான் சொல்றது பார்த்து சொல்றேன்.
நான் ஏன் கேட்ட நீ, நான் தான் அர்த்தம் சொல்றது நானு.
கேளு. சரி,
அப்ப சொல்றதுக்கு சொல்ல வாங்க மாட்டேங்கிற.
அறுத்து போடு, அறுத்து போடு, அறுத்து போடுறா, விளக்கத்தை அறுத்து போடுறா.
ஏண்டா டே, ஏடா இவன் தானே ஏழை பிராமண வாழ் ஒரு பருப்பு சாதம் சாப்பிட்டு இருப்பா.
ஆமா.
அவளுக்கு பிறந்து நினைக்கிறியா?
ம், உன் பணத்தை உங்க அப்பத்தாவோட கொண்டு போய் காட்டுறா, என் பணத்தை பாடுறா.
என் பழத்தை பார்த்தியா? என் பழத்தை பார்த்தியாடா? ஏடா சும்மா தேவையா பையனே.
அதான் நான் ரெண்டாவது தடவை சங்கராசாமி சொல்லிடுவோமா?
அவர் சொல்லுவாடா, அவர் எழுதி கொடுத்தாரா?
அவர் எழுதி கொடுத்த வசனம் தான் அது.
அந்த நாடகத்துல இந்த நாடகத்துல அவர் எழுதி அவர் எழுதுனது பவளக்கொடி, சத்தியமஞ்சாபத்திரி பல நாடகங்கள் எழுதியிருக்காரு.
அப்படி பேசணும்னு சொல்லி. ம் ம் சரி, இந்த வசனத்தை சொல்லி கொடுத்தவன் ஏன் அவன் இதை கொண்டு
ஹரிச்சந்திர நாடகத்துல எழுதுனது யாரு உனக்கு? உனக்கு எழுதுனது யாரு தெரியுமா?
ம்
ஏண்டா ஏன்ட்ட அதிகமா பேசுன்னு வச்சுக்க, ஏன்ட்ட மாட்டிக்கிட்டு முடிச்சிருவேன்.
மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு நான் கார்த்திகை மாசம் நாயா மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு?
ஏண்டா அவிஷ்டு சிம்ம போயில, நீ எல்லாம் சூத்திர போயிடா, நான் பிராமணவா?
ஆமா ஆமா ஆமாப்பா, நீ பிராமணவாள். அதான கும்பாபிஷேகம் இந்த வருஷம் ஊரு கும்பாபிஷேகம். உங்க நாட்டுல தான் அடமலை வந்துச்சு. ஊரு ஊருக்கு ஊரு ஊருக்கு 10 லட்சம் 12 லட்சம் பரிச்சை மட்டும் பிடிங்கி விட்டீங்கல்ல.
வந்த உடனே
அதுல பச்சரிசி எடுத்து.
அது சும்மா கிடையாது. பச்சரிசி பச்சரிசி பச்சரிசி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு பூரா சைவ ஐட்டமா அழுத்தி போயிட்டாங்க.
கத்தரிக்காய், பச்சரிசி, கத்தரிக்காய்.
நான் நினைச்சா
அதனால காய்கறி விலை பூரா ஏறி போச்சு.
டேய் இந்த இடத்துல,
கத்திரிக்காய் 15 ரூபா வித்ததுக்கு 3 ரூபாய்க்கு கொண்டு போயிட்டாங்க கிலோ.
டேய் இந்த இடத்துல நான் நினைச்சா இப்ப மழை பெய்ய வைப்பேன்டா. உன்னால முடியுமாடா?
என்னால முடியாதப்பா.
இப்ப முடியாது.
எங்க பேய வை பார்ப்போம்.
மழை பெய்ய வைப்ப.
எங்க பேய்
இங்குள்ள பெரியவரை போல எழுந்திரிச்சு போக சொல்லு.
எதுக்கு இருக்கிறதே 5-6 பேர் தான் இருக்காங்க.
எதுக்கு?
அவங்களும் எந்திரிச்சு போய் அதானே கேளு.
ஏன் போகணும்? எதுக்காக போகணும்னு கேட்டா, தலைக்கு 2 படி பச்சரிசி, 2 சிப்பு வாழைப்பழம், 3 வாழைப்பழம்,
பச்சரிசி 3 உனக்கு 3 போதுமா?
3 வரும்டா.
சரி இருக்கு,
அது மட்டுமா?
புத்திங்க போன இடம்.
கவலைப்படாத.
பச்சரிசி 7 படி.
7 படி பச்சரிசி.
சூடம் சாப்பிட்றாணி.
சரி, சூடம் சாப்பிடாது.
ஆமா டேய்
இதுல ஒரு இருக்கா? பகவான் சரி.
பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும். அப்ப என்ன கொண்டாந்து கொடுக்க சொல்லு.
ஆ ஆ ஆ
சொன்ன வச்சுப்பான், கொஞ்சம் நெஞ்சம் கேட்க மாட்டேன். அதெல்லாம் மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக அதிகமாக கேட்கவே மாட்டேன்.
ம் எவ்வளோ கேட்பார்?
ஒரு 10,500 ரூபா.
10,500 ரூபா மாசம் சம்பளம்.
ஆமா
மாச சம்பளமே உனக்கு அம்பிடுத்தாங்கடா.
கொண்டாந்து கொடுக்க சொல்லு. இந்த இடத்துல இப்ப மழை பெய்ய வைக்கிறேன்டா.
யாரும் கொண்டு வர மாட்டாங்கன்னு தைரியத்துல இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப
ஏதாவது ஊர்ல போய் பச்சரிசியை கொண்டாந்து வச்சுட்டு மழை பெய்ய வச்சாங்க உன்னை தூக்கி போட்டு சாணி தலை மிதிக்க போறாடி.
சரியான ஆம்பளை இருந்தா எப்படி சண்டைக்கு வர முடியுமா?
என்னடா செய்வ?
சரியான சண்டை ஆம்பளை இருந்தா வர முடியுமா?
என்ன செய்வ?
வாடா சண்டைக்கு வாடா.
ஏய் இங்க சண்டை எப்படி கோட்டை வச்சுக்கிறா? கோட்டை வச்சுக்கிறா.
ஆமா,
கோட்டை கிழிச்சுக்கிட்டு அதை தாண்டி வரக்கூடாது.
கோட்டை நீ தாண்டக்கூடாது, நானும் தாண்டக்கூடாது.
சரி, ஆமா, பெரிய இது லட்சுமணே கோட்டை தாண்ட மாட்டார்.
ஆமாடா. சரி விடுடா.
ஆமா,
நீ
சாம்பார் போடுற கழுதையாட்டமே இருக்கீங்களா? சாம்பார் போடுற கழுதை பிடிச்சா இருக்கும்.
அம்பி, உனக்கு என்னடா தெரியும்?
சொல்றா. அதானே எனக்கு என்னடா தெரியும்?
உனக்கு பேச தெரியல.
எனக்கு பேச தெரியாது.
மாதம் மூன்று மாதிரி மழை பெய்யுறது யாருக்காக?
யாரா இருக்கு?
எங்களுக்காக தான்டா.
எப்படி?
மாதம் மும்மாரி மழை பெய்யுறது எனக்கு.
யாரா இருக்கு?
வேதங்கள் ஓதிட்டு பேசி கொள்வேன்.
வேதம் ஓதிடும் வேதியருக்கு ஒரு மலை.
உனக்கு தெரியுமா? சாஸ்திரங்கள் எத்தனை? 6 வகை சாஸ்திரம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 32 தர்மம், 64 கலைக்கானம், 98 தத்துவம், 108 மணிவு காலம்.
64. ம் ம்
இதெல்லாம் படிச்சுக்கிட்டு வா.
படிச்சு கெட்டவன்.
மனுஷனா பிறந்தா படிச்சு கிட்டவங்க இருக்காங்க, படிச்சு கெட்டவங்க இருக்காங்க.
நீ படிச்சு கெட்டவனா கெட்டவனா?
நீ படிச்சு கெட்டவன், நான் படிச்சு கிட்டவன்டா.
கெட்டவன் கிடையாது. நான் படிக்காதவன்டா, அதனால எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா, தெரியாத அப்படி ஒத்துக்க.
ஆமா, ஒத்துக்கிறேன்.
ஒண்ணு தெரியுமா?
தப்புனா தப்புட்டேன். சரி, ஆமா,
ஆமாடா, வேதங்கள் ஓதிடு வேதியூருக்கு ஒரு மலை.
வச்சுக்கிட்டேன். மனசுக்குள்ளடா.
முதல் மலை யாருக்கு?
வேதங்கள் ஓதும் வேதியருக்கு ஒரு மலை.
வேதியர்னா யாரு?
நீங்க
நாங்க. எங்களுக்கு. இரண்டாவது மலை யாருக்கு?
ம்
நீதியா பேசக்கூடியவா, நேர்மையா நடக்கக்கூடியவா, நீதி தவறாத நெறியருக்கு ஒரு மலை.
வச்சுக்கிட்டேன் மனசுக்குள்ள.
மனசுல வச்சுக்க. மூணாவது மலையா இருக்கு மாத கற்பனையர் மங்கையூருக்கு ஒரு மலை. அதுல விஷயம் இருக்கு, நல்லா கேட்கணும்.
எப்படி எப்படி?
விவரமான ஆளா இருந்தா நீ இருந்தா கேட்டிருக்கணும்.
எப்படி?
மாத கற்பனை யார் தெரியுமா?
யாரு?
நளாயினி, சாமந்தி, அனுசியா, ரோகிணி, கண்ணகி, சாவித்திரி, சந்திரமதி, திலகவதி.
ம் ம் ஆ ஆ ஆ ம் ம் ஆ. ஏப்பா, இது பூரா சினிமா நடிகைகளா?
கணவனை கண் கண்ட தெய்வம் நினைக்கக்கூடிய கற்புக்கரசிகள் பொம்மநாட்டிகடா.
சரி. ம்
அவளை சொல்லியிருக்கேன், அவளை பெருமை பற்றி பேசிட்டு இருக்கேன்.
எல்லாம் சேர்த்தேன்.
ஆ ஆ அதான் மேனகான்னு சொன்னேடா.
மேடையை சொன்னாரு. எந்த மேடையே? உங்க சமையல் கொண்டாடி மேடையே.
ஏடா
மேனகான்னு சொன்னே, இவ்வளவு பேசுறல. இது உங்க ஊர் கற்புக்கரசி.
கற்புக்கரசியடா.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா ஆமா, எனக்கா
பொண்டாட்டி கற்புக்கரசி இல்லை.
கணவனே கண் கண்ட தெய்வம் நினைக்கிறவ.
ஆமா, பொண்டாட்டி உன்னை தூக்கி போட்டு அப்பப்ப அப்புறா, அதனால உனக்கு மரியாதை இல்லை.
எனக்கு மனைவி, எனக்கு கல்யாணமே ஆகலடா.
ஆயிடுச்சுன்னா ஆமா, ஏன்னா நரைச்சி சின்ன பையன் குடிச்ச பால் கொமத்துல தொங்குது பாவம்.
நான் சின்ன பையடா, நான் பிரம்மணமா சின்ன பையடா. ஆமாடா. ஏய், இன்னைக்கு கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ம் அன்னைக்கு பண்ண உனக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணாத்தேன், இல்லாட்டி சுண்ணத்து கல்யாணம் பண்ணாத்தேன்.
இல்லடா, கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்க அக்கா தங்கச்சி யாரு இருக்காளா?
யாரும் இல்லை, நான் ஒரே பையன் தான் எங்க அப்பனுக்கு.
பொம்மநாட்டி பொம்மநாட்டி இருந்தா நான் சும்மா இருப்பானா?
நான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் என்னடி என்னடி என்னடி
வந்துட்டு குழந்தைக்கு வருவேன்.
ஓசில கிடந்தா நோகாம நோம்பிட்டு போலான்னு நினைக்கிறேன்.
அடே ஏடா
ஏண்டா? சரி, வாழைத்தண்டு சாப்பிடுறியா?
ஆமா சாப்பிடுவேடா, சாப்பிடுவேன்.
வாழைத்தண்டுனா புரியுமா? சப்பி சப்பி சாப்பிடுறியாம்ல?
தண்டு பிரமாதமா இருக்கும். ஆமாடா.
அத பருப்பையும் சேர்த்தா பருப்பு.
நான் தான் தண்டை சாப்பிடுறேன், நீ என் பழத்தை சாப்பிடுறேடா.
சரி, உன் பழத்தை சாப்பிட்டா எப்படிதான் இருக்கும்? சூம்பி சுரிச்சு போயிடதான் கிடக்கும்.
டேய், நீ பாத்தியா என்னைக்கு
வாழைப்பழம் சாப்பிட்டா நல்லது, உடம்புக்கு நல்லது.
வாழைத்தண்டு சாப்பிட்டா அது இது வராதா?
சரி சரி, ஒரு 3 சொல்றேன், இது சொல்லு. ஒரு ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வாரம் 2, இது ஒரு நாளைக்கு 2 தடவை, வாரத்துக்கு 2 தடவை, மாசத்துக்கு 2 தடவை, வருஷத்துக்கு 2 தடவை செல்ல வேண்டிய கடமை என்ன சொல்லு?
வாழை ஓஹோ. வாரத்துக்கு என்ன வேண்டியது?
ஒரு நாளைக்கு 2 தடவை, வாரத்துக்கு 2 தடவை, மாசத்துக்கு 2 தடவை, வருஷத்துக்கு 2 தடவை செய்ய வேண்டிய கடமை என்ன?
ஓஹோ. நீ என்ன செய்ய போற?
ஒரு மனுஷன் உடம்பு ஆம்பளை பொம்பளை ஆரோக்கியமா இருக்கணும்னா என்ன செய்யணும்?
செய்ய வேண்டிய எது?
ஒரு நாளைக்கு
உணவா? உணவா? இரு இரு, கடமையா?
கடமை இல்லை.
உணவா?
ஒரு மனுஷனுக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு வச்சுக்க, வாரம் ஒரு நாளைக்கு 2 தடவை, வாரத்துக்கு 2 தடவை, மாசம் 2 தடவை, வருஷத்துக்கு 2 தடவை என்ன செய்யணும் சொல்லு பார்ப்போம்.
ஆமா. என்ன செய்யணும்டா? எதுக்காக என்ன செய்யணும்?
அதாவது ஒரு மனுஷன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு வச்சுக்க, ஒரு நாளைக்கு 2 தடவை வெளியே போகணும்.
அங்க வாடா வா.
அப்ப கேட்டா வாரம் 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், புரியுதா?
ஆமா,
கல்யாணம் ஆனவங்களா இருந்தா மாசம் 2 தடவை பொண்டாட்டியோட இல்லத்துல ஈடுபடணும்.
இதெல்லாம் உலகத்தில்
வருஷத்துல 2 தடவை பேதி மருந்து சாப்பிட்டோம்னா உடம்பு பூரா ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
அந்த காலத்துல வகுத்த வலி,
உண்மை. அடே, இன்னைக்கு வர்றது வகுத்த வழியா தான் இருக்கு.
வகுத்த வலியா பூரா மாத்திரை போட்டு கொடுக்குறாங்க, பார்த்து செஞ்சுக்க.
ஆமாடா, இருக்கடா அம்பி. வாழ்க்கை நினைக்கிறது ஒண்ணு,
என்னன்னா நினைச்சாலும் நடக்குமாடா?
நடக்கிறது ஒண்ணு.
நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததை நீ நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. அப்படியே அந்த காலத்துல கண்ணதாசன் பாடி வச்சுட்டு போயிட்டாரு, புரியுதா? எப்படி சொல்றார்?
அம்பி, என்னென்னமோ பேசியிருக்கோம்.
ஆமா
வாழ்க்கை நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு.
ஆமா,
வந்த குழந்தைய நம்ம நம்பித்தான் குழந்தைய அனுப்பிவிட்டா
சொன்ன சொன்ன காப்பாற்ற முடிஞ்சாடா?
வாழ்க்கையில் யாரும் காப்பாற்ற முடியல. ஓடோடி வருவாங்க.
ஆமா.
வந்த உடனே உங்க மாமி, உங்க குழந்தை அதோ வரேன் இதோ வரேன்னு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சொல்லி,
அப்படி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவோமா?
ஆமா சொல்லி போகணுமா அப்படி?
மாமி போதும் நிறைய மாமி வந்த உடனே நீ தான் சொல்லணும், நான் சொல்லுவேன்.
ஆமா, நடந்து போன மனாந்தரத்துக்கு நடந்து போன எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி
காட்டு வழி நடக்கணும், கடும்போ என்ன போ.
காட்டு வழி நடக்கணும், கடுப்பா என்ன போகணும்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
சிலையான உன் தெய்வம் பேசாதையா, அருகான மலர் மீண்டும் மலராதையா. சிலையான உன் தெய்வம் பேசாதையா, கருகான மலர் மீண்டும் மலராதையா. கனவான மீண்டும் மலராதையா, கனவான மீண்டும் மலராதையா. காட்டான அவள் வாழ்வு இருமாதையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்ன மனக்கோவில் சிலையாக மலர்ந்தாலம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாலம்மா. என்ன மனக்கோவில் சிலையாக மலர்ந்தாலம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாலம்மா. கனவேறும் தேரேறி பறந்தாலம்மா, கனவேறும் தேரேறி பறந்தாலம்மா. காற்றோடு காற்றாக கலந்தாலம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ
பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். இன்று உனக்காக உயிர் வாழும் துணை இல்லையா? ஒளி வீசும் எழில் கொண்ட நிலை இல்லையா? இன்று உனக்காக உயிர் வாழும் துணை இல்லையா? அவள் ஒளி வீசும் எழில் கொண்ட நிலை இல்லையா? அவள் வாழ்வு நீதான் வரமல்லவா? அவள் வாழ்வு நீதான் வரமல்லவா? அன்போடு அருளோடு மகிழ்வாழையா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ வாழ்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா? என் பாடல் அவள் தந்த ஒலியல்லவா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.